ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழன் கிட்ட கொடுத்து அனுப்பின அந்த நகையும் பணமும் போய் சேர வேண்டிய இடத்துல இன்னும் சேரலை அப்படின்னு நம்ம தாஸ் மனோகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நிலாவுக்கோ பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமும் பிளான் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நிலாவுக்கு இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் நிலா இருக்காங்க. ஏன்னா சோழனுக்கு ஏதாவது ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும். நிலாவை அவங்க கூட்டிகிட்டு போனதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு சின்ன கஷ்டம் கூட அவங்களுக்கு இல்லாமல் ரொம்ப நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாங்க. கஷ்டம்னு வந்தால் அது நிலாவோட ஃபேமிலினால தான் நிலாவுக்கு வந்திருக்கு. ஆனால் சோழனோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து, அவ்வளோ பெரிய மனுஷன் அவர் சோழனோட அப்பா, அவருமே கூட நிலாவுக்காக பீடி பிடிக்கிறது, வீட்டுக்கிட்ட உட்காந்து தண்ணி அடிக்கிறதுன்னு எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. இந்த அளவுக்கு அவங்கள பார்த்துக்கிட்டவங்கள இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லி சோழன் பொதுவாக நகை பணத்துக்கெல்லாம் அதுவும் அடுத்தவங்களோடதுக்கு ஆசைப்பட மாட்டாரு அப்படிங்கிறது நிலாவுக்கு நல்லாவே தெரியும். அவர் பொய் சொல்றாரு, ஏமாத்துறாரு, கொஞ்சம் ஃப்ராடுத்தனம்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களோட பொண்ணு பொருளுக்கு ஆசைப்படுற கேவலமான எண்ணமோ திருட்டு புத்தியோ அவர்கிட்ட கிடையவே கிடையாது அப்படிங்கிறத நிலா வந்து அவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கண்டிப்பா சோழன் தான் எடுத்துட்டு போயிருப்பாருன்னு தாஸ் சொல்லும்போது மனோகர் இருந்துட்டு சோழனுக்கு கால் பண்ண சொல்றாங்க. ஆனா கால் பண்ணும்போது நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அதுவே வந்து நிலாவுக்கு பயங்கர குழப்பத்தை உருவாக்குது. கண்டிப்பா இது வேற ஏதாவது ட்ராப்பா இருக்குமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறதுக்குள்ளவே தாஸ் அவன் தான்ப்பா எடுத்துட்டு போயிருப்பான்னு திரும்பவும் சொல்றாங்க. என்னென்ன விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க, நானும் ஆரம்பத்துல இருந்து எதுவும் பேச வேண்டாம்னு பாக்குறேன். என் புருஷனை பார்த்தா உங்க வீட்டுல நகையையும் பணத்தையும் திருடுறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவரு முடியாது போக முடியாதுன்னு தானே சொன்னாரு. நீங்க தானே ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டீங்க. அவ்வளவு ஏன் நீ காலை உடச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்ட, அப்பாவுக்கு இந்த வேலை நடந்தே ஆகணும், ரெக்வஸ்ட் பண்ணீங்க, சரி போயிட்டு வாங்கன்னு நான் சொன்னதுனால தான் அவர் போனாரு. என்னமோ அவர் திருடிட்டு போயிட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் திரும்பி வருவாரு, அதுக்கப்புறமா பேசுங்க. உங்க பேச்சு எந்த அளவுக்கு நீளுதுன்னு நானும் பாக்குறேன். நீங்க கூப்பிட்டீங்கன்னு நான் இங்க வந்த பாருங்க, என்னோட தப்பு அப்படின்னு நிலா சொல்றாங்க. மா ஏமா அவசரப்படுற, எங்க பார்வையில இருந்து யோசிச்சு பாரு, அவ்வளோ பெரிய பணம் சோழன் கிட்ட அதெல்லாம் எதுவுமே இல்லை, முன்ன பின்ன பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அந்த மாதிரி தப்பு நடந்திருக்குமோன்னு ஒரு டவுட் வரதானே செய்யும் அப்படின்னு. ஓ அப்படியா, உங்களுக்கு டவுட் வரதா இருந்தா எதுக்காக அதை எல்லாத்தையும் சோழன் கிட்ட கொடுத்து விட்டீங்க? நம்பி தானே, அந்த நம்பிக்கை கடைசி வரை இருக்கணும்ப்பா. நம்பிக்காம நம்பிக்கை இல்லாம கொடுத்து அனுப்பியிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வேற ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி ஏதாவது சொல்றதுக்கு தான் நீங்க கொடுத்து விட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பணமும் நகையும் உங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சோழன் மேல பழி போடுறதுக்காக இது ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. டே தாஸ், அவகிட்ட மன்னிப்பு கேளுடா அப்படின்றாங்க. இல்ல மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்கப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்க, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு, சோழன் அப்படிப்பட்ட ஆள் இல்லைப்பா அப்படின்றாங்க நிலா. நீ தான் அவனை மெச்சிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரிம்மா வரட்டும், என்னாச்சுன்னு தெரியல பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ டபுள் கேம் ஆடுறாங்களோ அப்படின்னு நிலாவுக்கு தோணுது. ரூமில் போய் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கயல் பாப்பா போயிட்டு, அத்தை நம்ம விளையாட போகலாமா, அம்மாவை கூப்பிட்டேன் ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிடுச்சு, நீ வா ஏன் ரெண்டு பேரும் விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைடா எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், இல்லாட்டினா ஈவினிங் விளையாடலாமா அப்படின்றாங்க. அதாவது டிரைவர் அங்கிள் இருந்திருந்தாலாச்சும் என் கூட விளையாடி இருப்பாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. டிரைவர் அங்கிளா யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நீ கூட்டிகிட்டு வந்தல்ல அத்தை, அவரை தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவர் அப்படிலாம் சொல்லக்கூடாது கயல், அவங்க மாமா அப்படின்றாங்க. அவர் மாமாவை தான் கூப்பிடணும் அப்படின்னா எதுக்காக தாத்தா பாட்டி அப்புறம் அப்பா எல்லாம் அவரை டிரைவர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க கயல் பாப்பா. அதாவது சோழனை டிரைவர் மாதிரி தான் அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிலாவுக்கு கயல் பேசினது மூலமாக புரிஞ்சிருச்சு. இப்போ நேரடியாக போய் சண்டை போட்டோம்னா அது நல்லா இருக்காது, சோழன் வரட்டும் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருந்தோம்னா சோழனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட நாங்கள் என்ன பண்ண முடியும்னு இவங்க விலகி நிற்பாங்க. சோ சேரண்ணனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், தம்பிங்க மேலே உயிராக வச்சிருக்காரு அவரு, கண்டிப்பாக அவர்கிட்ட நம்ம பதில் சொல்லவே முடியாது, குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிடுவாங்க போல இருக்கு இவங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நேராக பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. சேரனுக்கோ பல்லவனுக்கோ பண்ணால் எமோஷன் டைப்பு, கண்டிப்பாக அவங்க கிட்ட இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாண்டிக்கு சொல்கிறாங்க. பாண்டி இருந்துட்டு என்னாச்சு, எதனால் எங்கே போனா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே போனதுலேருந்து எனக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தான், இன்னைக்கு காலையிலேருந்து பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. திடீர்னு பிளான் ஆனது, அப்பா கொஞ்சம் பணமும் நகையும் அவர்கிட்ட கொடுத்து விட்டாங்க, அவரும் எடுத்துகிட்டு போனார், இப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன அவன் தூக்கிட்டு ஓடிட்டான்னு சொல்கிறாங்களா அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் சொல்லுங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க அப்படி தான் சொல்லியிருப்பாங்கன்னு அப்படின்றாங்க. உங்கள் அப்பா என்ன பிளானோட சோழன் அங்கேருந்து கூப்பிட்டு போனாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சோழனை மட்டும் இல்லை உங்களையும் சோழன்கிட்ட இருந்து பிரித்து அங்கேயே தக்க வச்சுக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. சோழன் வேதா சோழன் வேணும்னா இது உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம், என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, அவங்களோட பிளானே உங்களையும் சோழனையும் பிரிக்கணும் அப்படிங்கிறது தான், அதுக்காக ஏதாவது ட்ராப்பாக இருக்கும் இது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, இதை ஏன் நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொல்லலை, நான் வந்திருக்கவே மாட்டேனே அப்படின்றாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா இல்லை, நீங்களும் ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் அப்பா உங்கள் அப்பாவை மீட் பண்ணதுனால ரொம்ப பூரிப்பில் இருந்தீங்க, இதெல்லாம் நம்பியிருப்பீங்களோ என்னமோ அப்படின்றாங்க. என்ன நீங்கள் நீங்கள் எதுக்கு என்கிட்ட பொய் சொல்ல போகிறீங்க, என்னால் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு நான் எப்படி நினைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, இப்போ சோழன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் தெரியல, நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, வீட்டில் பணமும் நகையும் கொடுத்து விட்டாங்க, போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேரலை, அவரையும் காணோம், ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, எனக்கு ஏதோ பயமாக இருக்குது அப்படின்னு. உங்கள் அப்பா ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. என்னால் அதை பற்றி ஃப்ராங்காக சொல்ல முடியல, பட் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டவுட்டாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. அப்போ தான் நிலா இருந்துட்டு, இல்லை இவங்களே சோழனை மாட்டி விடுறதுக்காக ஏதாவது பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது, சோழன் ரிட்டன் வருவாரான்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, உங்களை நம்பி தானே அவரை அவனை அனுப்பி வச்சோம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் இந்த விஷயத்தில் அப்படின்னு நிலா ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியும் பல்லவனும் மட்டும் கிளம்பி வராங்க. இந்த விஷயத்துல பயங்கரமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம பாண்டியும் பல்லவனும் சோழனை கண்டுபிடிச்சிடுறாங்க. சோழனுமே கார்ல போயிட்டு இருக்கும்போது அடியாட்கள் அந்த ரெண்டு மூணு பேர் அடிக்கிறது சாதாரண விஷயம் தானே, எல்லாரையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு காரை எடுத்துட்டு அவங்க அதாவது நகையையும் பணத்தையும் திருடிட்டு போனவங்க அதே டைரக்ஷன்ல கிளம்பி போறாரு. அவரால் மேக்சிமம் ட்ரை பண்ணிட்டாரு, கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டி வந்துடுறாரு. எங்கே தான் இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு பாண்டி வந்து கால் பண்ணும்போது கரெக்டாக சோழனோட ஃபோன் ரிங் ஆகுது. அட்டன் பண்ணி பேசவும், என்னடா இவ்வளோ நேரம் ஏன் உன்னால் ஃபோன் எடுக்க முடியல, கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக நான் உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ நான் திருவண்ணாமலையில் இருக்கேன், நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது பெரிய கதைடா அப்படின்னு எல்லா நிலா சொன்னாங்க, நீ இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்றாங்க. எனக்கும் தெரியலடா அப்படின்றாங்க. என்ன உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நகையும் பணமும் உங்ககிட்ட கொடுத்து விட்டாங்களாமே, சேஃப் தானே அப்படின்றாங்க. நான் சேஃபாக தான் இருக்கேன், ஒரு வழியாக தப்பிச்சிட்டேன், ஆனால் நகையையும் பணத்தையும் எங்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு அப்படின்னு, வேற யாரா இருக்கும், எல்லாம் என் மாமனாரோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, நீ ஆரம்பத்திலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க வேண்டாமா அப்படின்றாங்க. தெரியலடா அப்போ, அதுக்கப்புறம் தான் நான் கெஸ் பண்ணேன். சரி இருந்தாலும் நிலா கிட்ட நல்ல பேர் வாங்கணுமே, நம்ம இதை பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிடலாம்னு நினச்சேன், அவரே இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்கிட்ட பணம் இருக்கிற விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம சோழன் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி நீ எங்கே இருக்க சொல்லு அப்படின்னு லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்கிறாங்க. அந்த லொக்கேஷனை வச்சு நம்ம பாண்டியும் பல்லவனும் அவங்கள ரீச் பண்ணுறாங்க. இப்போ மூணு பேரும் சேர்ந்து மனோகரோட வீட்டுக்கு போகிறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சோழன் திரும்பி வருவார் அப்படின்னு. ஏன்னா மனோகர் ஏற்கனவே அந்த அடியாட்கள் கிட்ட முடிச்சு கட்ட சொல்லியிருந்தாங்க. சோழன் அவ் சோழனோட கதை அவ்வளவுதான், முடிச்சு கட்டிட்டு நகையையும் பணத்தையும் திருடிட்டு ஒரேடியாக எஸ்கேப் ஆகி போயிட்டான் அப்படின்னு சொல்லிடலான்னு தான் இவர் பிளான் பண்ணாரு. ஆனால் அதுக்கு எதிர்மாறா நம்ம சோழன் வந்து நிற்கிறாரு. கூட பாண்டியனும் பல்லவனும் இருக்காங்க. நிலாவுக்கு புரிஞ்சிருச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம சோழனை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போன வேலை என்னாச்சு அப்படின்னு நிலா போய் கேட்குறாங்க. அதான் நகையும் பணமும் போய் சேரலையே, என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் எடுத்துட்டு போய் கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க இருங்கப்பா நான் கேட்டுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்றாங்க நிலா. ஏன்னா நிலாவோட பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு தாசும் நம்ம தேனுவும் மனோகர் கிட்ட கேட்குறாங்க. தெரியல, நீங்க எதுவும் கோவப்பட்டு பேசிடாதீங்க, அமைதியா இருங்க, அவனுங்க எப்படி மூணு பேரும் ஒன்றா வரானுங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வந்துட்டு என்னாச்சுங்க, போன வேலை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பணத்தையும் நகையையும் ஒருத்தன் ஒரு கும்பல் வந்து என்கிட்ட இருந்து ஆட்டியை போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் எனக்கும் தெரியல, என்கிட்ட பணமும் நகையும் இருக்கிற விஷயம் எப்படியும் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதுவும் இந்த ஊரில் என்னை யாருன்னே தெரியாது, எப்படி அந்த நகையை நகையையும் பணமும் என்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு தூக்கிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, என்னையும் கடத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடத்துனாங்களா அப்படின்னு. ஆமாம், நான் நம்மளோட கார்லேயே என்னை கடத்திட்டு போக பார்த்தாங்க. அதுவும் அவங்க எல்லாம் ஏற்கனவே அந்த ரூட்லாம் தெரிஞ்சு பிளான் பண்ணி போன மாதிரி தெரிஞ்சுது. ஒரு வழியாக அவங்க கிட்ட இருந்து அவங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சிட்டேன். அவங்கள கூட்டிகிட்டு வரணும், எப்படியாவது பிடிச்சி கட்டி வச்சு தூ உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து நிறுத்தணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே தப்பிச்சு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு. அப்போது சோழனோட அந்த அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைங்கிறது நிலாவுக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் ஏங்க நம்பாமல் போகிறேன் போக போகிறேன், நீங்கள் சொல்கிறத நான் ஏன் நம்பாமல் இருக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்க உட்காருங்க அப்படின்னு. அம்மா தண்ணி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் தண்ணி குடித்தேன் அப்படின்னு. இருங்க நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு. இல்லைங்க நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காராரு சோழன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு டவல்லாம் எடுத்து கண்ணும் முகம் நெத்தி எல்லாம் நல்லா துவட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை குடிக்க சொல்லி கொடுக்குறாங்க. என்னாச்சுங்க இப்போ சொல்லுங்கள் நிதானமாக, அந்த பணத்தையும் நகையும் திருடிட்டு போனவங்கள இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க போலீஸ் மாதிரி என்கொயரி பண்ணுறீங்க அப்படின்னும், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறேன்னு எடுத்துருக்கவே கூடாது, எங்க நான் திருடிட்டு போயிட்டேன்னு நீங்கள் எல்லாரும் சொல்லிடுவீங்களோ, நான் ரொம்ப பயந்துட்டேன். இல்லை நீங்கள் ஒன்றும் அப்படி நினைக்கலல்ல அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ச்சே என்னங்க நான் ஏன் உங்களை அப்படி நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட உங்களை அப்படியெல்லாம் ஈஸியாக நினச்சிட மாட்டாங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவருன்னு அவங்களுக்குமே தெரியும். நான் உங்களை லவ் பண்ணியிருக்கேன், உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும்னு அவங்களால கெஸ் பண்ண முடியும். அதனால தானே நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசையும் மனோகரையும் முறைச்சி பார்த்துக்கிட்டு நம்ம நிலா சோழனை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க. நீங்கள் வாங்க அப்படின்னு பல்லவனையும் நம்ம பாண்டியனையும் வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ மூ நாலு பேருமே ரூமில் இருக்காங்க. கதவையும் சாத்திடுறாங்க. என்ன இவன் நம்மளை நம்பாத மாதிரியும் ஏதோ நம்ம மேலே தப்பு இருக்கிற மாதிரியும் அவ்வளோ நகையும் பணமும் காணாமல் போயிடுச்சுங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி பேசிட்டு போறாளே அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அவனை பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லுங்க அப்படின்றாங்க. நம்ம தாஸ் இருந்துட்டு, இருடா அவங்க ஃபர்ஸ்ட் வெளியே வரட்டும், அவங்க கிளம்பி போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சோழன் கண்ணில் மாட்டுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம மனோகர். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதான் போய் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம அங்கே எங்கேயுமே இன்வால்வ் ஆகலை, நம்மளை பற்றியெல்லாம் வெளியே வர வாய்ப்பு இல்லை, நீங்கள் அந்த பணத்தையும் நகையையும் அவனுங்கிட்ட வாங்குங்க, திரும்பவும் அதை வாங்குறதுக்கு போராட வேண்டியிருக்க போகுதுப்பா அப்படின்னு தாஸ் சொல்கிறாரு. சரிடா அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நீங்கள் பணத்தையும் நகையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் கமிஷன் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, அவன் நிறைய அடிச்சிட்டான் அப்படின்றாங்க. அடி வாங்கிட்டு வந்துட்டு அதுவும் ஒருத்தங்கிட்ட ஒருத்தனை உங்கள் இத்தனை பேரால பிடிக்க முடியல, அடிச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க மனோகர் கிட்ட. பேசினபடி பணத்தையும் கொடுக்குறாங்க. கரெக்டாக அவங்க கிட்ட பணத்தை கொடுக்கறத பல்லவன் எதார்ச்சியாக வெளியே வரும்போது பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வேகமாக உள்ளே போயிட்டு அங்கே யாரோ ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கி பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அதுக்குள்ளே அந்த ஆளு போயிட்டாங்க. இப்போது சோழன் வந்து அந்த ஆள் எப்படி இருந்தான் அப்படின்னு கேட்டால், ஏன்னு அப்படின்னு. இல்லைடா நல்லா தாடி வச்சுக்கிட்டு நல்லா குண்டா ஒயிட் கலரு பிரிண்டட் ஷர்ட் போட்டிருந்தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. ப்ளூ ஜீன்ஸ் தானே போட்டிருந்தான் அப்படின்னு. ஆமாண்ணே அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு. அந்த ஆள் தான்டா என்கிட்ட இருந்து பணத்தையும் நகையும் திருடிட்டு போனது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்துட்டு நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு. நான் ஏங்க பொய் சொல்ல போகிறேன், அப்போ நீங்களும் என்ன நம்பலைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தேவைதாங்க, இங்கே வந்து அவமானத்துக்கு மேலே அவமானப்பட்டாச்சு, அதுக்கப்புறமும் உங்களுக்காக நான் பொறுத்துக்கிட்டு இருந்தால் திருட்டு பழி வேற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சோழன் வந்துட்டு ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. என்ன தெரியும் அப்படின்ட்டு. இந்த வீட்டில் எல்லாரும் உங்களை டிரைவர் மாதிரி தான் நடத்துனாங்களாமா, எல்லாருமே என் முன்னாடி ஒரு மாதிரி, நான் இல்லாத போது ஒரு மாதிரியும் நடத்துனாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு. அப்போது இது உண்மைதான் அப்படி தானே அப்படின்றாங்க. உண்மையாகவே இருக்கட்டும், பட் உங்ககிட்ட யார் சொன்னது, நான் சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க சோழன். எல்லாம் கயல் சொல்லிட்டா அப்படின்னு. ஓ ஆமாம்ல, கயல் முன்னாடி அவங்க என்னை கொஞ்சம் அவமானப்படுத்தினாங்க, அதான் அந்த பாப்பா சொல்லிருச்சு போல அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அவமானப்படுத்தினாங்களா, உங்களை டிரைவர் மாதிரி ட்ரீட் பண்ணது உங்களுக்கு கொஞ்சம் அவமானப்படுத்துறதா அப்படின்னு கேட்குறாங்க. எங்க டிரைவர் மாதிரி ட்ரீட் பண்ணாலாச்சும் நம்ம செய்கிற வேலை தானே நான் நினச்சிப்பேன், அதை விட மோசமாலாம் ட்ரீட் பண்ணாங்க. அதுவும் தரையில் உட்கார வச்சு அன்றைக்கி நீங்கள் வந்தப்போ ஸ்கூல் பையன் மாதிரி மெமிக்ரி பண்ணி காமிக்கிறான்னு சொல்லி மழுப்புனாங்களே, அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையுமே சோழன் சொல்கிறாரு. நிலா வந்து சோழன் சொன்னால் நம்புவாங்க அப்படிங்கிறத இவங்க யாரும் பெருசாக எதிர்பார்க்கல. நம்மளை தான் நம்புவா, ஏன்னா நம்ம பிள்ளையாச்சு, நம்ம இவ்வளோ இறங்கி வந்திருக்கோங்கிறதுனாலயே அவன் நம்ம மேலே சந்தேகப்பட மாட்டா அப்படின்னு நினச்சிட்டாங்க. இப்போது நிலா பேசுறதுக்காக போகிறாங்க. அவங்க கிட்ட இதை இப்பயே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் தடுக்கிறாரு, வேண்டான்னு சொல்லி. பரவாயில்லைங்க பேசுகிறேன் நான் போய் அப்படின்னு, நீங்கள் இங்கே இருங்க யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேயே விட்டுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தால் கரெக்டாக அவங்க கையிலே இருக்க பையே அதை மறைச்சி வைக்கிறதா நினச்சி சோஃபா ஓரத்தில் நம்ம தாஸ் வந்து வச்சிடுறாரு. அதில் தான் இவங்க கொடுத்து அனுப்பின அந்த பணம் நகை ப்ளஸ் அந்த பேக் வந்து பார்த்தாலே நிலாவுக்கு தெரியும், அதை தான் கொடுத்து அனுப்பினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதை நிலா கொஞ்சம் பார்த்துட்டாங்க. பார்த்ததோட மட்டும் இல்லாமல் எதுக்குப்பா இப்படி பண்ணீங்க, என்னையும் சோழனையும் ஏற்றுக்க முடியல அப்படின்னா அப்படியே விட வேண்டியது தானே, இந்த சினிமாலெல்லாம் வர மாதிரி என்னமோ பாசம் காமிச்சு கூட்டிகிட்டு வந்து கொலை பண்ண பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிற, என்னடா பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு. போதும்பா, உங்களோட பாசம் வேஷம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அப்பா கிட்ட பேசுகிற, பார்த்து பேசு அப்படின்னு தாஸ் சொல்கிறாரு. அடைச்சி வாய மூடு, நீ எல்லாம் ஒரு அண்ணன், கூட பிறந்த தங்கச்சியோட வாழ்க்கையில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத அண்ணன், உனக்கு பணம் நகை தான் பெருசாக போச்சு இல்லை, என் புருஷனை எப்படியெல்லாம் அவமானப்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது அங்கே உள்ளே இருந்து மூணு பேரும் அங்கே வந்துட்டாங்க. சோழன், பாண்டி, அப்புறம் பல்லவன் மூணு பேரும் வந்துட்டாங்க.
என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குறாங்க. என்ன நடக்குது, உனக்கு தெரியாமல் என்ன என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சோஃபா பின்னாடி வச்சிருக்கீங்களே அந்த நகையும் பணமும் ஏது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த பேக் எப்படி திரும்ப வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுவா, நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம், இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு. ஏன் எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அது வந்து சொல்லலாம்னு நினச்சோம், நீ உள்ளே இப்போ தான் போனியா, சோழன் இப்போ தான் கிடைச்சாருன்னு ஏதோ விடுமா சொல்லலை, சொல்லாமே விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியும், அது நகையையும் பணத்தையும் நீங்கள் தான் ஆளை வச்சு திருட வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆள் தானே உங்ககிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போனது அப்படின்னு. உடனே இவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்களா, பல்லவன் வெளியே வந்தான், அவன் பார்த்துட்டு சொன்னான், அதுக்கப்புறம் அந்த ஆளோட அடையாளத்தை அந்த ஆளை பார்க்காமையே என் புருஷன் சொன்னார் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன்னு சோழனை சொல்லும்போது சோழனுக்கு இதுக்காகவே நிறைய அடி வாங்கலாம் போல இருக்கே அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இது, நிலாவுக்கு நீங்களா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாரு. இல்லை அங்கிள், நான் ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி. என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. நான் எல்லாத்தையும் நிலா கிட்ட சொல்லிட்டேன், அவள் நம்புறதும் நம்பாததும் அவளோட விருப்பம், அவள் அப்பாவா இல்லை புருஷனான்னு யோசிச்சு பார்த்துட்டு அவள் முடிவு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என் பொண்ணை இப்போவே பிளாக்மெயில் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்கப்பா, உங்களெல்லாம் அப்பான்னு சொல்லிக்கவே அசிங்கமாக இருக்குது, இவ்வளோ மோசமாக கூடவா யாராவது நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா, அப்பாவை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்போதான் ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு அப்பா நம்மளை பார்க்க வராரே அப்படின்னு ஆசையை கொட்டுனேன், ரொம்ப பாசமாக இருந்தேன். இந்த வீட்டை விட்டு போகும்போது நான் சவால் விட்டனே, ஏதாவது ஒரு பெருசாக சாதிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு. அப்படி ஏதாவது பண்ணிட்டு நான் வந்திருந்தேன்னா எனக்கு வேல்யூ இருந்திருக்கும். நீங்கள் எப்படியாவது என்னை வீட்டோட தங்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் புருஷனை எப்படியெல்லாம் அவமானப்படுத்திருக்கீங்க, அதுவும் அவர்கிட்ட இருந்து என்ன பிரிச்சிருவீங்களா? இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க, இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே சுயநலவாதிங்க. என் சந்தோஷத்தையும் என் பாசத்தையும் எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என் சந்தோஷத்தையும் பாசத்தையும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. எனக்கு இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியல. அந்த வீட்லேயும் நான் சுதந்திரமாக தான் இருக்கேன், அதே வீட்டில் நான் ரொம்ப கே சேஃப் சேஃப்டியாகவும் தான் இருக்கேன். எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு தேனி கேட்குறாங்க. தோ உங்கள் புருஷனை கேளுங்க, அவர் தான் வந்து கூப்பிட்டாரு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு. அவர் கூப்பிடுவார், தோ இப்போ இங்கேயே இருன்னு சொல்கிறாரு, இருந்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வாதத்துக்கு வேணால் நல்லா இருக்கலாம், ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க, ரொம்ப சீப்பாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய மனசுக்காரங்கள், அதாவது பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சீப்பாக நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க என்னோட கூட படித்தவங்க கூட சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் நான் நம்பலை, நம்ம வீட்டில் ரொம்ப டிசிப்ளினாக தானே இருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட இல்லைனா வாக்குவாதம் பண்ணியிருக்கேன், இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நகையையும் பணத்தையும் சோழன் கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து அனுப்பி பின்னாடியே ஆள் அனுப்பி அதை திருடிட்டு வர சொல்லியிருக்கீங்க. நான் இல்லாத போது ஒரு மாதிரியும் நான் இருக்கும்போது ஒரு மாதிரியும் சோழனை அவமானப்படுத்திருக்கிறீங்க. அதுக்கு அதுதான் கயல் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னு கயலை பற்றியும் சொல்கிறாங்க.
உடனே தாசை முறைக்கிறாரு மனோகர் இருந்துட்டு, அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, போதும் நிறுத்துறீங்களா உங்கள் ட்ராமா கம்பெனியை இதோட இழுத்து மூடுங்க, ஏன்னா நான் பார்க்கறதுக்கு இங்கே இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் என் புருஷன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சோழன் அப்படின்னு அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு உள்ளே போகிறாங்க. அவங்க திங்ஸ்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு, என்னோட சர்டிஃபிகேட்டே எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி தானே தூக்கி போட்டீங்க, எரிச்சிங்க, எப்படியும் வாங்க முடியாதுன்னு சொல்லி திரும்பி வாங்க வரும்போது சோழனோட அப்பாவை கத்தியால் குத்துனா உங்கள் பையன். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் உங்களை நம்பி நான் இங்கே வந்தேன் பாருங்க, என்னோட புத்தியை தான் செருப்பால் அடிக்கணும், எல்லாத்துக்கும் மேலே என்னோட சர்டிஃபிகேட்டு திரும்பவும் நான் வாங்கிட்டேன், எப்படியும் நான் நினச்சதை நடத்தி காமிச்சிருவேன்னு, அதனால தானே என்னை பிளான் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிங்க, சோழன்கிட்டேருந்து என்னை பிரிக்கணும்னு நினச்சிங்க, அந்த குடும்பத்திலேருந்து என்னை யாராலையும் பிரிக்க முடியாது, இப்போவும் ஒரு வாரத்தில் நான் வந்துடுவேன்னு தான் அவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க, டீசெண்டாக இருந்துட்டு கிளம்பி போயிருப்பேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ உன் இஷ்டத்துக்கு எவன் கூடனாலும் ஓடி போயிடுவ, உன்னை கூட்டிகிட்டு வந்து முறவாசல் செய்கிறதே தப்பு இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டோம், நீங்கள் இந்த மாதிரி சீப்பாக நடந்துக்காதீங்க, உங்கள் கேரக்டரை ரொம்ப ரொம்ப தப்பாக காமிக்குது, ரொம்ப ரொம்ப மோசமான அப்பா நீங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு மூணு பேரையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. கயல் பாப்பா ஓடி வந்து அத்தை அப்படின்னு சொல்லி காலை கெ கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. கயல் நீ நல்லா இருக்கணும், இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா உன்னையும் இதே மாதிரி பண்ணிடுவாங்க, கொஞ்ச நாள் போரு நான் வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இவங்க கொஞ்சம் கூட இந்த விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம ஏதோ நினச்சோம் இங்கே வேற ஏதோ நடக்குதே அப்படின்னு சொல்லி பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சோழன்கிட்டயும் சேரன்கிட்டயும் நடேசன்கிட்டயும் சொன்னால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, திரும்பவும் நிலா இந்த குடும்பத்தை எப்போ வந்து பார்ப்பாங்க, ஒரு வேளை அப்படி வரதா இருந்தால் அவங்க ஏற்கனவே சவால் விட்ட மாதிரி நினச்சதெல்லாம் நடத்தி காமிச்சிட்டு வருவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.